பீரியட் இப்போ மேக்ஸ் பீரியடா? ஓகே. இல்லை ஹாப்பியாக இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? மேக்ஸ்னால் பிடிக்குமா? மேக்ஸ் நல்லா வருமா? வருமா? சரி, ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? கீர்த்திவாசன், ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுவ?
ஜாலியாக விளாடுவேன் மிஸ்.
ஜாலியாக விளையாடுவியா? Okay, good. Mohit சரண், ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுவ?
வெளியே சைக்கிள் ஓட்டுவேன்.
வெளியே சைக்கிள் ஓட்டுவியா? சூப்பர். நீ ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுவ?
டான்ஸ் ஆடுவேன்.
டான்ஸ் ஆடுவியா? ரைட்டு. இந்த பெஞ்சில் நீ ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுவ?
எங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செய்வேன்.
என்னடா ஹாப்பியாக இருந்தால் எப்படா வேலைலாம் செய்ய முடியும்?
ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவேன் மிஸ். ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவேன் மிஸ், ஹெல்ப் பண்ணுவேன் மிஸ்.
அப்படியே ஹாப்பியாக இருந்தால் வேலை செய்வீங்களாடா எல்லாரும்? ஹெல்ப் பண்ணுவியா? உனக்கு அது சந்தோஷமா? ஓகே, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Super, very good. நீ என்ன பண்ணுவ?
தலை கால் புரியாமல் ஆடுவேன்.
ஆ, தலைக்காலு தலைக்கால் புரியாமல் ஆடுவியா?
தலை கால் புரியாமல் ஆடுவேன். புரியாமல் ஆடுவேன்.
என்னடா அது, அப்படி எப்படி தான் ஆட முடியும் தலைக்கால் புரியாமல்? வெரி குட், உண்மையாக சொல்லியிருக்கான். தலைக்காலே புரியாமல் என்ன பண்ணுவானா? ஆடுவானா. நீ என்ன பண்ணுவ ஹாப்பியாக இருந்தா?
மிஸ் பாட்டு பாடுவேன்.
பாட்டு பாடுவியா? சூப்பர். சில பேர் ஹாப்பியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? பாட்டு பாடுவாங்க. அம்மா கூட சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்க? கிச்சனில் பாட்டு பாடுவாங்க. சில பேர் பாத்ரூமில் குளிக்கும் போது என்ன பண்ணுவாங்க? பாட்டு பாடுவாங்க. பாடியிருக்கீங்களா நீங்களா? ஹாப்பி மூடில் நம்மளுக்கு பிடிச்சமான விஷயத்த நம்ம என்ன பண்ணுவோம்? செய்வோம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? ஒரு பாட்டு பாட போகிறோம். ஒரு பாட்டு பாடலாமா? பாட்டு எல்லாருக்கும் பிடிக்குமா? சரி, பாடிடுவோமா? ரைட்டு. யார் நீங்கள் தான் பாட போகிறீங்க, நானும் பாட போகிறேன் உங்கள் கூட சேர்ந்து. எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.